ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கசகசாவை பார்த்தீங்க அப்படின்னா மேலை நாடுகளில் தடை செய்யப்பட்ட போதைப் பொருள்னு இருக்காங்க. ஆனால் நம்ம நாட்டில் இப்போ வரைக்கும் அதை பயன்படுத்திட்டு தான் வர்றாங்க. இந்த கசகசாவை அசைவ உணவுகள் தயாரிக்கும் போது வந்து நம்ம பயன்படுத்திட்டு வருவோம். இந்த கசகசாவில் என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்னைக்கு வந்து வீடியோ பார்க்க போகிறோங்க. கசகசாவை நம்ம எடுத்துக்கிடும் போது தூக்கமின்மை பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு கொடுக்கக்கூடியதுங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஸ்பூன் அளவு வந்து கசகசா, ரெண்டு எம்எல் மாதுளம்பழ சாறு வந்து கலந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி, அதாவது சாப்பிட்டதுக்கு அப்புறமா குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல தூக்கம் வருங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு சிலருக்கு நைட்டு தூங்கும்போது திடீர்னு முழிப்பு வந்துடும். அதாவது ஒரு மணி ரெண்டு மணி அந்த மாதிரி வந்து கண் விழிச்சிருவாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா தூக்கமே வராது அவங்களுக்கு. இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களும் இந்த ரெமடியை வந்து நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கலாங்க. அதாவது ஒரு ஸ்பூன் அளவு வந்து கசகசாவோட ரெண்டு எம்எல் மாதுளம்பழச்சாறு வந்து நீங்கள் கலந்து குடிச்சிட்டு வரும்போது நல்ல தூக்கம் வருங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கசகசாவை ஆண்மை குறைபாடுள்ள அனைத்து ஆண்களும் எடுத்துக்கிடலாங்க. எப்படி எடுத்துக்கிடணும் அப்படின்னா, முந்திரி, பாதாம், கசகசா இந்த மூணுமே வந்து சம அளவு வந்து எடுத்துக்கோங்க. அதாவது நூறு கிராம் அளவு வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நல்லா அரைச்சி காலையிலையும் நைட்லையும் பாலில் கலந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ஆண்மை சக்தி பல மடங்கு அதிகரிக்குங்க. விந்தணுக்கூடிய தரமும் எண்ணிக்கையும் உங்களுக்கு அதிகரிக்கும். விரைப்பு தன்மையை கொடுக்கும். விந்து நீர்த்து போவதை தடுக்கும். விந்தி வந்து கெட்டிப்படுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீண்ட நேரம் உடல் உறவுல ஈடுபடுறதுக்கு தேவையான சக்தியை வந்து தரக்கூடியது இந்த கசகசா பாலுங்க. அதாவது கசகசாவை பாலில் கலந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து பாலில் கலந்து நல்லா கொதிக்க வச்சு அந்த கசகசாவோட சேர்த்து வந்து அந்த பாலை குடிச்சிருங்க. அப்புறம் அதிக உடல் சூட்னால பார்த்தீங்கன்னா வயிற்றுப்போக்கு உள்ளவங்க இந்த கசகசாவை ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. தண்ணியில நல்லா ஊற வச்சு அதை அரைச்சி தேங்காய் பால் அப்படி இல்லை அப்படின்னா பசும்பாலில் கலந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா வயிற்றுப்போக்கு பிரச்சனை உங்களுக்கு இருக்காதுங்க. அடுத்து மூட்டு வலி பிரச்சனை உள்ளவங்க துத்தி இலையோட கசகசாவை சேர்த்து அரைச்சி மூட்டு வலி உள்ள இடத்துல பத்து மாதிரி போட்டு வந்தீங்க அப்படின்னா மூட்டு வலி பிரச்சனையே இருக்காதுங்க. அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவு வந்து கசகசாவோட ஒரு கொத்து வேப்பலை, ஒரு ஸ்பூன் அளவு வந்து மஞ்சள், க அதாவது கஸ்தூரி மஞ்சள் சேர்த்து அரைச்சி இந்த அம்மன் வந்த இடம் தழும்பு நிறைய ரொம்ப நாள் போகாது இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் தடவி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தழும்பு கூட வந்து சீக்கிரமாக வந்து மறைஞ்சிருங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மலச்சிக்கல் பிரச்சனை.
ரத்த மூல பிரச்சனை உள்ளவங்க கசகசாவோட வால்மிளகு, அப்புறம் வறுத்த வெந்தயம், தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா அரைச்சி நெய் விட்டு தாளித்து சாதத்தோடு சேர்த்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா மலச்சிக்கல் பிரச்சனை உங்களுக்கு சரியாயிருங்க. அப்புறம் ரத்த அழுத்தம் உள்ளவங்க கசகசாவோட தர்பூசணி விதையை சேர்த்து பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. இதை டெய்லியும் பாலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து கலந்து குடிச்சு வந்தீங்க அப்படின்னா ரத்த அழுத்தம் வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் ஆயிருங்க. அப்புறம் வறண்ட சருமம் உள்ளவங்க கசகசாவை கொஞ்சமாக எடுத்து தேங்காய் பாலோடு சேர்த்து அரைச்சி முகத்தில் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா முகம் பொலிவுடன் மாறுங்க. அது மட்டும் இல்லை, முகப்பரு உள்ளவங்க கசகசாவை எடுத்து வறுத்து பாசிப்பருப்பு மாவோட முகத்தில் தடவி வந்தீங்க அப்படின்னா முகத்தில் முகப்பருவே வராதுங்க. அந்த தழும்பு இருந்த இடம் கூட ஒரு மாதிரி வடுவடுவாக இருக்கும் இல்லையா, அந்த அந்த இது கூட வந்து உங்களுக்கு போயிருங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பெண்களுக்கு மாதவிடாய் சமயத்தில் பசிக்காது, தூக்கம் வராது. அது மட்டும் இல்லை, உடல் ரொம்ப சூடாக இருக்கும். அதே சமயத்தில் கண்ணில் கருவளையம் ஏற்படும். இதுக்கு கசகசாவும் பாதாமும் சம அளவு எடுத்து அரைச்சி பாலில் கலந்து குடிச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனையே இருக்காதுங்க. மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கசகசா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அழகும் ஆண்மையும் அதிகரிக்குங்க. கசகசா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதில் பாலில் கலந்து குடிச்சிட்டு வரும்போது ரொம்பவே வந்து ஆண்களுக்கு ரொம்ப அபார சக்தியை வந்து உண்டு பண்ணக்கூடியது. பெண்களுக்குமே மாதவிடாய் சமயத்தில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு தரக்கூடியது, அந்த வலியெல்லாம் போக்கக்கூடியது, உடல் சோர்வை நீக்கக்கூடியது. ஸோ ரெண்டு பேருமே எடுத்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்மை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.